வணக்கம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வழக்கு தொடர்பாக நேற்றைய தினம் திருகோணமலை நீதிமன்றத்தில் நாங்கள் ஒரு ஒரு பிரேரணி ஒன்றை முன்மொழிவு செய்திருக்கிறோம் எங்களுடைய மூன்று எதிராளிகள் சார்பாக குறிப்பாக இந்த வழக்கினை எவ்வாறு இலகுவாக அந்த கைவாங்குவது வாங்குவது வழக்கில் இருந்து விடுபடுவதற்கான நியதிகளை இணக்கப்பாட்டு முன்மொழிவு ஒன்றினை நேற்றைய தினம் நாங்கள் மோசனாக ஃபைல் பண்ணியிருக்கிறோம் குறிப்பாக நானும் குகதாசன் அவர்களும் ஜோடீஸ்வரன் ஆகிய மூன்று எதிராளிகளுமாக நாங்கள் ஆலோசித்து எங்களுடைய சட்டவாளர்கள் சட்டத்தினைகளுடைய ஆலோசனையின் பிரகாரம் அந்த முன்மொழிவுகளை இணக்கப்பாட்டு முன்மொழிவு வரைபொன்றை நாங்கள் நீதிமன்றத்திலே எங்களுடைய சட்டத்திரணிகளோடாக நேற்றைய தினம் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம் அது வழக்காளிக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது ஏனைய எதிராளிகளுக்கும் அந்த பிரதிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது அந்த கடிதம் நேற்று நாங்கள் சமர்ப்பித்த இணக்க முன்மொழிவு வரைவோடு நான் வந்து எங்களுடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற கந்தையா சிவஞானம் அவர்களுக்கு நான் இன்று ஒரு கடிதத்தை எழுதி அந்த பிரதிகளையும் அவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன் மருத்துவர் பத்மநாதன் சத்யலிங்கம் பொதுச்செயலாளர்களுக்கும் அதனுடைய பிரதிகளை அனுப்பி வைத்திருக்கின்றேன் குறிப்பாக நாங்கள் மூன்று பேருமாக நாலு பேர் ஒரு அணியாக இருந்திருந்தோம் நாங்கள் எதிராளிகளில் குறிப்பாக மாதே சீனாதராஜா அவர்கள் அமரராஜ் காரணத்தால் நாங்கள் இப்பொழுது மூன்று பேருமாக நாங்கள் எங்களுடைய நிபந்தனையை முன்வைத்திருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி அன்று மேலே பெயர் குறிப்பிடப்பட்ட ரெண்டாம் மற்றும் நாலாம் ஏழாம் எதிராளிகள் இவ்வழக்கினை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி அன்று பின்வரும் இணக்கப்பாட்டு முன்மொழிவின் அல்லது வரைவின் அடிப்படையில் முடிவுக்கு கொண்டு வரலாம் என முன்மொழிகின்றார்கள் ஒன்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஏழாம் ஆகிய தேதிகளில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகளின் தெரிவுகளை ரத்து செய்வதற்கு இணங்கிக் கொள்ளப்படுகின்றது இரண்டாவது இலங்கை தமிழரசு கட்சியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஒராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தி ஏழாம் தேதி ஆகிய திகதிகளில் நடைபெற்ற கட்சி நிர்வாகிகளின் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான பொதுச்சபையின் முன்னூற்றி இருபத்தாறு உறுப்பினர்களுடன் தலைவர் பொதுச்செயலாளர் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகளுடைய தேர்தலை இவ்விணக்கம் எட்டப்படும் தினத்திலிருந்து இரண்டு மாத காலத்திற்குள் நடாத்துவதற்கு தரப்பினர்கள் விளங்கி கொள்கின்றனர் குறித்த முன்னூற்றி இருபத்தாறு உறுப்பினர்கள் தவிர்த்து வேறு உறுப்பினர்கள் வாக்களிக்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதும் விளங்கி கொள்ளப்படுகின்றது மூன்றாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருபத்தேழு ஆகிய தினங்களில் இடம்பெற்ற தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் தேர்தல்களில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் புதிதாக வேட்புமனு தாக்கல் செய்யாமல் மேலே இரண்டாம் இணக்க நியதியில் சொல்லப்பட்ட தேர்தலில் போட்டியிட முடியும் என விணக்கப்படுகின்றனர் குறித்த இணக்கப்பாட்டிற்கு அமைவாக வழக்காளி வழக்கினை கைவாங்குவதற்கு இணங்குகின்றார் என்று எங்கள் தரப்பிலான ஒரு இணக்க நிபந்தனையை வருகிற பதிமூன்றாம் திகதி முன் விசாரணை ஃப்ரீ ட்ரையல் வருகிற பொழுது நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் அது தொடர்பாக நான் இன்றைய தினம் எங்களுடைய கட்சியின் தலைவருக்கும் கடிதம் மூலமாக தெரியப்படுத்தியிருக்கிறேன் எங்களுடைய கட்சியினுடைய ஏனைய எதிராளிகளும் இந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் தங்களுடைய மறுமொழிகளை நீதிமன்றத்துக்கு அவர்கள் ஏற்கனவே சமர்ப்பித்திருக்கிறார்கள் குறிப்பாக பிரதேச செயலாளர் பிரிவுகளை அடிப்படையாக கொண்ட ஐம்பத்தி ஏழு தொகுதிகள் ஐம்பத்தேழு தொகுதிகளுக்குமான இருநூற்றி எண்பத்தைந்து பேர் நாற்பத்தி ஒரு பேர் மத்திய உறுப்பினர் மொத்தமாக முன்னூற்றி இருபத்தாறு பேர் இதில் அந்த முன்னூற்றி இருபத்தாறு பேரோடு ஒரு பன்னெண்டு பேரை மேலதிகமாக சேர்த்தது பிரச்சனையாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழக்கு போடப்பட்ட எதிராளியால் வழக்காளியால் எங்களுக்கு எதிராக சொல்லப்பட்டது ஆனால் நாங்கள் ஜாப்பின் பிரகாரம் அதை அந்த யாப்பின் அடிப்படையில் திரும்பவும் நாங்கள் தெரிவுகளை நடத்துவதற்கு உடன்படுகிறோம் என்பதை அன்றும் சொல்லியிருந்தோம் இன்றும் அந்த யாப்பின் அடிப்படையில் இந்த முன்னூற்றி இருபத்தாறு பேரோடு திரும்பவும் தெரிவுகளை நடத்துவதற்கான எங்களுடைய வினக்கப்பாட்டு நியதிகளை நேற்றைய தினம் எங்களுடைய சட்டத்தினைகளோடாக நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம் இது ஒரு மிக முக்கியமானது சில விடயங்களில் நாங்கள் ஏற்கனவே பல தடவைகள் சொன்னது போல வழக்கினை கைவாங்குவதற்கு நாங்கள் உடனே உடன்பட்டிருந்தோம் இரண்டால் இது ஈடுபட்டால் காலங்கள் செல்லும் என்ற காரணத்தால் எல்லா எதிராளிகளுமே தங்களுடைய மறுமொழிகளில் தங்களுடைய ஆட்சேபனை கூட்டுக்களில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் அஞ்சாம் தேதி வவுனியாவிலே நடைபெற்ற மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்திற்கு அமைவாக எங்களுடைய கட்சியின் ஜாபிக்கு இணங்க நாங்கள் இந்த விடயங்களை கையாண்டிருக்கிறோம் என்று எல்லா எதிராளிகளும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலும் நீண்ட நாட்கள் நாங்கள் இதற்கு செல்வதற்கு முயற்சித்த அடிப்படையில் பொழுது பதிமூன்றாம் தேதி வருகிற பதிமூன்றாம் தேதி திருவண்ணாமலை நீதிமன்றத்தில் முன் விசாரணை வருகிற பொழுது எங்களுடைய நிபந்தனை நியதிகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் ஆகவே இது ஒரு சாத்தியப்பாடான விடயமாக வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் ஏனைய கருத்துக்களையும் ஆலோசித்து அவருடைய சட்டத்திறனிகள் எங்களுடைய சட்டத்திறன்களையும் ஆரோ ஆலோசித்து அதன் அடிப்படையில் நாங்கள் இறுதி முடிவுகளுக்கு வர முடியும் முன்னாள் தலைவர் மாவை ராஜா அண்மையில் அமலத்துவம் ஆக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவருடைய இறுதிச் சடங்கில் பங்கெடுப்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள் ஒரு சிலர் வந்தால் சில முகம் சொல்கக்கூடிய நடவடிக்கைகள் ஏற்படுத்தலாம் என்கின்ற ஒரு ஒரு கருத்து அந்த இறுதிக்குரிய நிகழ்வில் இடம்பெற்றதாகவும் இதன் காரணமாக அவர்கள் அந்த நிகழ்வை தவிர்த்திருந்ததாகவும் பரவலாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது என்ன நடந்தது அந்த இறுதி நிகழ்வில் நான் மாவே சீநாதராஜா அவர்களுடைய சுக அறிந்து அவரை நான் சென்று வைத்தியசாலையில் பார்த்த நாளிலிருந்து அவருடைய பூத உடலை பொறுப்படுத்தி அதிகாலை மூன்று மணி அளவில் அவருடைய வீட்டிலே கொண்டு போய் சேர்க்கும் வரையும் என்னுடைய கடமைகளை செய்திருந்தேன் அதற்கு பிற்பாடும் தொடர்ந்து நான் இரண்டு மூன்று நாட்கள் அவருடைய இல்லத்திலே என்னுடைய சமூகம் அடித்தலை கொடுத்திருந்தேன் வந்தவர்களோடு இருந்தேன் ஏனைய விடயங்கள் தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது அது அவருடைய குடும்பம் சம்பந்தப்பட்டது அவருடைய குடும்பம்தான் அந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தி இருந்தார்கள் யார் யார் பேச வேண்டும் யார் உரையாற்ற வேண்டும் இந்த வகையை நடத்த வேண்டும் என்று எழுத்தில் அவர்கள் எனக்கு கையெழுத்து வைத்து தந்திருந்தார்கள் அந்த பிரீதியும் என்னிடம் உண்டு ஆகவே நான் ஒரு நிகழ்வை நடாத்துகின்ற ஒருவராக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவருடைய விசுவாசத்துக்குரிய ஒருவனாக என்னுடைய கடமையை தமிழ்சு கட்சியினுடைய உறுப்பினர்கள் இந்த நிகழ்வில் பங்கெடுக்காமல் தொடர்பாக மனவர் தமிழ் நான் சிலர் உடுக்கேசியம் இருந்து சிலர் மறுத்திருந்தார்கள் சிலர் வந்தார்கள் நான் அழைத்தும் கூட நான் இல்லை நீங்கள கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் தெரியப்படுத்தி இருந்த பொழுது வந்து கலந்து கொண்டார்கள் குறிப்பாக தலைவராக இருக்கின்ற சி வி கே சிவஞானன் அவர்கள் நான் தொலைபேசியில் அவரோட அழைத்து அங்கே நீங்கள் ஒதுங்கி இருக்கக்கூடாது நீங்கள் வர வேண்டும் என்று நான் அவருக்கு குறிப்பிட்டிருந்தேன் அவர் வந்திருந்தார் அவர் வந்து தன்னுடைய அஞ்சலியை செலுத்தியிருந்தார் அதே போல அண்ணன் குலநாயம் அவர்களையும் நான் கேட்டிருந்தேன் அவருக்கு ஒரு சின்ன மனக்கஷ்டம் இருந்தது அவர் தான் அதை தவிர்த்துக் கொள்வதாக குறிப்பிட்டிருந்தார் ஏனையவர்கள் தாங்களாக வந்து தங்களுடைய அஞ்சலிகளை செய்திருந்தார்கள் இந்த இடங்கலும் இருந்ததாக எனக்கு தெரியும் கடைசியாக அவருடைய இறுதிக்கிரியை நடந்தபோது மாவை சேனாதிராஜா அவர்களினுடைய மரணத்திற்கு காரணமானவர்கள் என்று ஒரு சிலருடைய புகைப்படங்களோடு ஒரு ஒன்று அவருடைய அந்த மயானத்தில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது இது பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது இதொடப்பாக உங்களுடைய கருத்து நான் இந்த பேனரை நான் பார்க்க இல்லை நான் அவருடைய உடலோடு விடுகாட்டுக்கு சென்றிருந்து என்னுடைய கடமைகளை மட்டும் செய்துவிட்டு நான் திரும்பியிருந்தேன் ஏனைய ஊடகங்களில் நான் தலையிடவில்லை போதும் நீங்கள் புதிய அரசியலமைப்பு சம்பந்தமாக இப்போ நீங்கள் கைதரோமார் நம்பலாம் மற்ற செல்ல முடக்க ஆகியோர் கூடிய ஏற்கனவே பகுதியாக பேசியிருந்தீர்கள் ஆனால் இது தொடர்பிலே கயந்திரகுமாரம் கேட்டபோது அவர் தான் அந்த புதிய அரசியலமைப்பு தான் நாங்கள் பேசுகிறோம் ஆனால் இது பெரும் தேர்தலை வந்து எதிர்கொள்வதில் எப்படி அதாவது ஒற்றுமைப்படுற விஷயம் பற்றி தான் கதைக்கிறேன் என்று இப்போ உங்களை இப்போ இனிமேல் தேர்தலில் நீங்கள் ஒற்றுமையாக உரணியில் இருந்து சேர்க்கிறதற்கான ஏற்பாடு நாங்கள் மூன்று பேரும் பவுனியாவில் கூடி கதைத்ததாக இல்லை அப்படி கூடி இல்லை முதல் தடவை கஜேந்திரகுமார் கஜேந்திரன் நான் எங்களுடைய இல்லத்திலே நாங்கள் பேசியிருந்தோம் பின்னர் பாராளுமன்றத்திலே நானும் கஜேந்திரகுமாரும் செல்வமும் உரையாடியிருந்தோம் ஒரு சின்ன சின்ன உரையாடல்கள் அது தொடக்கத்துக்கான ஒரு பேச்சுவார்த்தைக்கான சின்ன சின்ன விஷயங்களை பேசியிருந்தோம் அன்று கூட நான் நாங்கள் பிரித்தானிய அமைச்சர்கள் சந்தித்த பொழுதும் கூட அன்றுதான் தான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் அவரை நான் போய் பார்ப்பதற்கு என்னிடம் அன்று வாகனம் இருக்கவில்லை என்னையும் அந்த தன்னுடைய வாகனத்தில் ஈட்டிக் கொண்டு வந்து கஜேந்திரகுமார் இறக்கிவிட்டு போயிருந்தார் காலமாக அவர்களோடு எனக்கு நல்ல உறவு உண்டு நான் அவர்களோடு பழகுவது உண்டு என்னுடைய தனிப்பட்ட ரீதியாக என்று நான் சொல்ல முடியாத ஒன்று குறிப்பாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகவும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதிநிதி என்ற அடிப்படையிலும் கடந்த தேர்தலில் நான் பகிரங்கமாக சொல்லியிருந்தேன் எனக்கு வாக்களிப்பதன் மூலம் ஒற்றுமையை ஏற்படுத்தவும் ஏனைய கட்சிகளை ஒன்றிணைக்கவும் எனக்கு ஒரு ஆணைதாரங்கள் என்று மக்கள் அந்த ஆணையை எனக்கு தந்திருந்தார்கள் அந்த ஆணையை எதிர்த்தவர்களை மக்கள் நிராகரித்து இருந்தார்கள் இப்பொழுதும் நான் விரும்புவது எங்களுடைய மக்கள் விரும்புவது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக நிற்கிறோம் என்கிற ஒரு செய்தியை விரும்புகிறார்கள் அது ஒரு நீண்ட கால விருப்பமாக இருக்கிறது நான் நினைக்கிறேன் ஊடகவியலாளர்களாக உங்களுக்கும் அதிலே அதிகமான விருப்பம் இருக்கும் என்று நினைக்கிறேன் இரண்டால் ஒரு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது தென் தமிழீழ ஊடகவியலாளர்கள் கிழக்கிழங்கை தான் அது உருவாக்கப்பட்டது கிரா துறையிடம் ஈரோடு இருக்கிறார் அதனை விட உண்மையும் தரிசனங்கள் செய்கின்ற நிராஜி தேவி ஈரோடு இருக்கிறார் மாமனிதர்கள் நடேசன் மாமனிதர் தராதி சிவராம் அரியநேந்திரன் இவர்கள் எல்லாம் அந்த பங்களிப்பில் இருந்தவர்கள் அந்த கால ஊடகவியலாளர்கள் ஊடகத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த விடயத்தில் அதிகமான பங்கு இருக்கிறது நாங்கள் ஒற்றுமைப்படுத்தி ஒரு அணியாக நாங்கள் செயல்பட வேண்டும் அது மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது நேற்று நேற்று முன்தினம் கூட நான் சில நாடுகளுடைய ராஜதந்திரிகளோடு பேசுகிற பொழுது நாடுகளுடைய அன்பர்களோடு பேசுகிற பொழுதும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் சிலர் வந்து எங்களோடு பேசுகின்ற பொழுதும் மோடி அறைக்குள் சமஷ்டி வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் வெளியில் போய் சமஷ்டி வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் தங்களோடு பேசும் பொழுது மோடி அறைக்குள் அவர்கள் சமஷ்டி பற்றி பேசுவதில்லை இப்ப நீங்கள் உங்களுடைய தான் என்ன நீங்க இதை எதிர்பார்க்கிறீர்கள் தமிழ் மக்களுக்கு சமஸ்க்கு அடிப்படையிலான தீர்வா அல்லது ஆட்சிக்குள் தான் ஒரு தீர்வை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா அப்படி நீங்கள் சமஸ்கிதாண்டா ஒரு தீர்வை நீங்கள் வரைந்து இருக்கிற கட்சிகள் எல்லாரும் இணைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நீங்கள் கையெழுத்து வைத்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியிடம் இப்பொழுது கையளியுங்கள் இதுதான் எங்களுடைய தீர்வு என்று சொல்லுங்கள் அதனை எங்களுக்கும் தாருங்கள் அப்ப நாங்கள் அவரோடு கதைக்கிறோம் இந்தளவு கட்சிகள் இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் இந்த அடிப்படையிலான தான் கேட்கிறார்கள் ஆனால் நீங்கள் வெளியிலே சொல்லுவதும் எங்களோட தனிப்பட்ட ரீதியில் பேசுவதற்கிடையில் நிறைய வேறுபாடுகள் இருப்பதாக அவர்கள் எங்களிடம் குற்றம் சொல்கின்றனர் நான் நான் நினைக்கிறேன் நாங்கள் அப்படி எங்களிட கட்சியை சார்ந்தவர்கள் யாரும் பிழையான தகவல்களை வழங்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது குறிப்பாக நாங்கள் இப்பொழுதும் மிக தெளிவாக நான் அவருக்கு நேற்றும் சொல்லியிருந்தேன் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுடைய உள்ளத சுய சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்பதில் நாங்கள் ஒரு கிஞ்சி அளவும் விட்டுக்கொடுப்புக்கு இடமில்லை அதிலே மிக நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் அந்த தெளிவான நடவடிக்கை என்பது சின்ன சின்ன பேச்சுவார்த்தை மேசைகளில் சில சில விடயங்கள் பற்றி பேசப்பட்டிருக்கலாம் ஆனால் அதுதான் முடிவல்ல ஒரு இடைக்கால வரைவு ரெண்டாயிரத்தி பதினைந்து பத்தொன்பது வரை கொண்டு வரப்பட்ட பொழுது அது ஒரு இடைக்கால வரைவு அதில் எல்லா விஷயங்களும் உள்ளடக்கப்படவில்லை ஒரு சில விடயங்கள் தொடர்பாக ஒரு வரைவுக்கான ஒரு ஒரு அரசியல் சாசனம் கொண்டு வரப்படுகிற பொழுது எவ்வாறு அதில் இந்த விடயங்களை புகுத்தப்படலாம் என்பது தொடர்பிலே இடைக்கால வரைவிலே சில விடயங்கள் முன்வைக்கப்பட்டது அதிலே போலீஸ் அதிகாரம் பற்றி சிறப்பாக ஒன்றும் சொல்லப்படவில்லை காணி அதிகாரம் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை குறிப்பாக வனவள திணைக்களம் வன ஜீவராசிகள் திணைக்களம் கடலோர காவல் திணைக்களம் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை தொல்லியல் திணைக்களம் இவற்றுக்கு இருக்கிற இந்த காணிகள் தொடர்பிலே கூட அதில் எந்த விதமான தெளிவான நடவடிக்கைகளும் இல்லை ஆகவே அந்த விடயங்கள் தொடர்பு நான் அப்பொழுது சந்த கூட நான் பேசியவர்கள் கூட அவர் சொன்னார் சரி நாங்கள் இது பற்றி தொடர்ந்து பேச இருக்கிறோம் இது ஒரு இடைக்கால வரைவு இது இதனுடைய முன்னேற்றம் என்னென்று பார்ப்போம் பார்த்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போகலாம் குறிப்பாக நாங்கள் உண்டை சொல்ல முடியும் என்றால் அது ஒரு தீர்வாக முன்வைக்கப்படவில்லை அந்த விடயம் வந்து பேசப்பட்டது அது ஒரு விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டது அதோடு அந்த காரியம் முடிந்த நிலையில் இருக்கிறது அதற்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ச நியமித்த அரசியல் சாசன குழுவுக்கு முன்னாலும் சமஸ்டி அடிப்படையிலான தீர்வு தொடர்கள் எங்களுடைய கட்சி ஒரு பிரேரணைகளை முன்வைத்திருந்தது கடந்த கால அனுபவங்களையும் தொகுத்து கூறி இவ்வாறு நாங்கள் இதனை அடைய முயற்சிக்கிறோம் இது எங்களுடைய தீர்வு முயற்சி என்பதை முன்வைத்திருந்தார்கள் பல கட்சிகளும் வைத்திருந்தார்கள் பல அமைப்புகளும் வைத்திருந்தது ஆகவே அரசியல் தீர்வு என்ற தொடர்பிலே நீங்கள் கேட்பது போல எல்லா கட்சிகளும் நாங்கள் இணைந்து ஒரு கோரிக்கையை முன்வைப்பது காலத்துக்கு பொருத்தமானது மிகவும் முக்கியமானது தமிழ் தேசியத்தோடு நிற்கிற கட்சிகள் தமிழ் தேசியம் பேசுகின்றவர்கள் நாங்கள் நாங்கள் ஒரு இனத்தினுடைய விடுதலை பற்றி பேசுகின்றவர்கள் ஒன்றாக இருந்து பேச வேண்டும் அதற்கான தலைமைத்துவ பங்கை இலங்கை தமிழிசை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து காரணம் நாங்கள் இன்று எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட வடக்கு கிழக்கில் மட்டுமில்லை இலங்கையில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருக்கிறோம் ஒரு வகையில் இரண்டாவது நீண்ட பாரம்பரியம் கொண்ட ஒரு கட்சி இப்பொழுதும் பலத்தோடு இருக்கிறோம் அவங்களுடைய கட்சியினுடைய தலைமை அந்த தலைமைத்துவத்தை கொடுத்து அவை இனியவர்களை மழைத்து பேச வேண்டும் என்ற கோரிக்கையை நான் பல தடவை கட்சியிடம் முன்வைத்திருக்கிறேன் கட்சி அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பது என்றுதான் நான் நினைக்கிறேன் இரண்டாவது வரலாறுகளை நீங்கள் திரும்பி பார்த்தால் ஒன்று தெரியும் தந்தை செல்வா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலே கொள்கை ரீதியாக முரண்பட்டு காங்கிரசிலிருந்து வெளியில வந்து இருபது ஆண்டுகள் இருபத்தோரு ஆண்டுகள் தனித்துவமாக அரசியல் செய்த பிற்பாடு எழுபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலுக்கு பிற்பாடு அவர் நிதி பொன்னம்பலம் அவருடைய இல்லம் தேடி சென்று நாங்கள் இனியும் முரண்பட்டு நிற்க முடியாது பேச வேண்டும் என்பதை இருபத்தொரு வருடங்களுக்கு பிறகு அவர்களை அரவணைத்து சென்றார் அப்படி தந்தை செல்வா பலத்தோடு இருந்தபொழுது தான் செய்தார் அதேபோல தலைவர் பிரபாகரன் தொண்ணூறுகளில் எண்பத்தஞ்சில் இருந்து தொண்ணூறுகளுக்குள் தன்னால் தடை செய்யப்பட்ட விடுதலை அமைப்புகளை தடை செய்யப்பட்டவர்களாக இருந்தும் கூட அவர்களோடு ஆண்டுகள் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் கழித்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலே நான் முதல் ஏற்கனவே குறிப்பிட்டது போல தென் பத்திரிகையாளர்களுடைய முயற்சியின் முயற்சியினூடாக அவர்களையும் அரவணைத்து ஒரு புதிய தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்குவதில் அவர் கூட பெரிய ஒரு கரிசனையை கொண்டிருந்தார் ஆயுத பலத்தோடு இருந்த பொழுதும் தலைவர் பிரபாகரன் அவர்கள் அதனை கையாண்டிருந்தார் ஆகவே இப்பொழுது நாங்கள் மக்கள் தந்த ஆணையின் பிரகாரம் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு பாராளுமன்றத்தில் இருக்கிற பொழுது அந்த மக்களுடைய ஆணை என்பது ஒற்றுமைக்கு அந்த ஒற்றுமையின் அடிப்படையில் ஏனையவர்களையும் அரவணைத்து பேசி நாங்கள் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வுக்கான பயணத்தில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதில் மிக அதிகமான கரிசனையை நாங்கள் கொண்டிருக்கிறோம் குறிப்பாக இது ஒரு தேர்தலுக்கான கூட்டம் இல்லை அப்படி நாங்கள் பார்க்க தேவையும் இல்லை அது எல்லாருமே வெளிப்படையாக சொல்றாரு நாங்களும் கூட இப்போ இந்த ஊராட்சி மன்ற தேர்தலில் நீங்கள் ஒன்று செய்வீங்களா ஊராட்சி மன்ற தேர்தல் இப்போ இருக்கிற தேர்தல் முறையே தமிழர் தரப்புகள் தனித்தனியாக கேட்டால் தான் வெற்றியினுடைய சரியான நிலையை அடைய முடியும் நாங்கள் எல்லாரும் ஒன்றாக கேட்டால் சில வேளைகளில் அது எங்களுக்குள் நடக்கின்ற சில சில முரண்பாடுகள் காரணமாக அல்லது எங்களுக்குள் ஒதுக்கீடு செய்ய முடியாத வட்டாரங்கள் பிரதேச சபைகள் காரணமாக அது வேறு நபர்களுடைய கைகளுக்கு அல்லது விகிதாசார அடிப்படையில் வேறு நபர்களுக்கு போகக்கூடும் என்ன இந்த தேர்தல் முறையில் அஞ்சு வீதம் குறை எடுத்தவர்கள் என்ன எண்ணுவதில்லை என்ற தேறி ஒன்றும் இல்லை பாராளுமன்ற தேர்தலுக்கு இருப்பது போல இல்லை இங்கே ஐம்பது வாக்கு எடுத்தாலும் எண்ணப்படும் நெடுந்தீவில் எட்டு வட்டாரங்கள் இருக்குது ஒரு முறை நெடுந்தீவில் ஒரு வட்டாரத்தில் நாற்பது வாக்குகள் ஒருவர் எடுத்திருந்தார் அவருடைய வாக்கு எண்ணப்பட்டது அவருக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருந்தது ஆகவே நான் ஏன் சொல்கிறேன்னா இருக்கிற மக்கள் வாக்களிக்கிற தொகை இவையெல்லாம் கருத்தில் எடுக்கப்படும் எடுக்கப்படுற பொழுது சில சில இடங்கள் இப்போ நாங்கள் வவுனியாவனுடைய வடக்கு நெடுங்கலி பிரதேசம் பிரி அங்கேயும் இதே மாதிரியான நெருக்கடிகள் எங்களுக்கு உண்டு பிரதேச சபை ஊர்வாத்துறை சபை போன்ற இடங்களில் இந்த நெருக்கடிகளை நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது ஆகவே தேர்தலை மையம் கொண்ட அல்லது தேர்தலுக்காக கூட்டுச் ஒரு ஒற்றுமையை நாங்கள் முதலில் தூக்கி பின்னுகி இருக்கட்டும் அதை பிறகு பார்க்கலாம் ஆனால் கொள்கை ரீதியாக எங்களுடைய மக்களுடைய விடுதலை நோக்கிய பயணத்தில் நாங்கள் எல்லாரும் பலமாக நிற்கிறோம் என்ற செய்தி முதலாவது வெளியிலே வர வேண்டும் அதற்கான ஒரு பலத்தை உருவாக்குவதற்கு இவ்வாறான செயல்பாடு முக்கியம் என்றுதான் நான் கருதுகிறேன் கஜேந்திரகுமார் பொன்னு சொல்கிறார் இப்போ ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுவதற்கான நடவடிக்கைகள் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டால் தமிழ் பிரதிநிதிகள் பெரும்பான்மையான எதிர்ப்பை காட்ட வேண்டிய அவசியத்தின் அடிப்படையில் பத்து பேர் ஒன்று சேர வேண்டியதன் அவசியம் இருப்பதை அவர் தெளிவாக சொல்கிறார் அப்படி பார்த்தால் தமிழரசு கட்சியில் எட்டு பேர் முன்னணியில் ஒரு ஆள் ஒரு ஆள் இருக்கிறாங்க இந்த எட்டு பேரில் ஒரு ஆள் கட்சி மாறினாலோ அல்லது வேற ஏதாவது ஒரு தடம் மாறினாலோ அந்த நோக்கம் பிழைச்சிடும் தமிழரசு கட்சியினுடைய எட்டு பேரும் ஒரே நேர்கோட்டில் இருப்பார்கள் என்று நம்புகிறீர்களா தமிழரசு கட்சி என்பது பெரிய கட்சி அதுக்கு ஒரு தலைமைத்துவம் இருக்கும் கட்சிக்குரிய நடவடிக்கைகள் இருக்குது கட்சிக்குரிய கோட்பாடுகள் இருக்குது முதலாவது கட்சியில் சில முடிவுகள் எடுக்கும் எடுத்த பிறகுதான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியில் இருக்கிற பல அங்கங்களில் பாராளுமன்ற குழு ஒரு அங்கம் பத்து அங்கம் இருக்கின்ற அதுல ஒரு அங்கம் தான் பாராளுமன்ற குழு பாராளுமன்ற குழு அல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி அல்ல அவை கட்சிதான் பிரதானமானதும் பலமானது கட்சி எடுக்கப்படுற முடிவுகள் கட்சியில் எடுக்கப்படுற முடிவுகள் தான் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளிப்படுத்துவார் எங்கே சாதாரணமாக பாருங்கள் இப்போ எம்பிபியை பார்த்தீங்கன்னா அவர்கள் எம்பி மேலே இருக்கிறார் ஆனால் அவருக்கு யாரும் பேசுகிறார் ஆனால் அங்கே யார் பேசுறது கட்சியினுடைய தலைமை அதுக்குரிய வகுக்கப்பட்ட குழு தான் பேசும் அவை நாங்கள் எங்கள்கிட்ட கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய நியாயபூர்வமான கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய அரசியல் தீர்வு தொடர்பிலே அதிகமாக எவ்வளவு தூரம் ஒற்றுமையோடும் பலத்தோடும் ஒன்றாக பயணிக்க முடியுமோ அதற்காக நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து எங்களுடைய கட்சி பயணிக்கும் கட்சி அதுக்கு எதிராக இருக்காது ஆனால் இப்போ நீங்கள் கேட்கின்ற இந்த விடயத்திலே வன்மைய நாட்களில் இலங்கையினுடைய தற்போதைய அரசு ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பது தொடர்பில் பின்வாங்குகின்ற நிலைமையை நீங்கள் அவதானிக்கலாம் பல அவரோடு இருக்கிற கட்சிகளோடு கடந்த காலங்களில் குறிப்பாக இனவாதம் பேசிய சில தலைவர்களும் கூட இப்பொழுது ஏன் தேவை இது கொண்டு வர தேவை இல்லை என்ற இனவாத கருத்துக்களை முன்வைப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு இந்த நாட்டில் இப்பொழுது இருப்பது பொருளாதார பிரச்சனை இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றால் முதல்ல நாங்கள் அதை முடித்து கொண்டுதான் அரிசிய பிரச்சனைக்கு போகலாம் என்று இவர்கள் இப்போ அரசாங்கம் அரசாங்கம்னு சொல்கிறார் உண்மையில் இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைக்கான காரணம் என்ன இனவாத ரீதியாக நீங்கள் நடந்து கொண்டதும் இந்த நாட்டில் யுத்தம் நடத்தி உங்களுடைய சகோதர இனத்தின் மீது நடத்திய யுத்தம் காரணமாக நீங்கள் வேண்டிய கடன்களும் நீங்கள் வேண்டிய ஆயுத தடபாடங்களும் நீங்கள் இந்த நாட்டிலே நடத்திய தொடர் யுத்தமும் இன்று உங்களை கடனாளியாக்கி இருக்கிறது இன்னும் அந்த யுத்தம் முடிந்த பிறகும் நீங்கள் யார் மீது யுத்தம் புரிந்தீர்களோ யார் மீது நீங்கள் யுத்த குற்றங்களை புரிந்தீர்களோ யார் மீது இன படுகொலைகளை செய்தீர்களோ அவர்களை அரவணைத்து ஒரு நீதியான பயணத்திற்கு இந்த இந்த அரசும் தயாராகவில்லை அவை இவர்கள் பொருளாதாரம் என்பது ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு அடைந்த பிற்பாடுதான் பொருளாதாரத்தை பற்றி சரியான முறையில் மேற்கொண்டு கொண்டு வர முடியும் இல்லை நாங்கள் பொருளாதாரத்தை கட்டி வளர்த்த பிறகுதான் நாங்கள் அரசியல் தீர்வுக்கு வருவோம் என்றால் நடக்க போகிற விஷயம் இல்லை இது ஒரு வெறுமனே தண்ணீரில் எழுதப்படுற எழுத்துக்கள் போல தான் இருக்கும் குறிப்பாக நீங்கள் பாருங்கள் இப்போ யுஎஸ்ஐ நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் இலங்கையில் மட்டுமில்லை உலகத்தில் நிறுத்தப்படும் இதே போல பல நிறுவனங்களின் செயல்பாடுகள் திடீர் திடீர் நிறுத்தப்பட்டால் பொருளாதாரம் எங்கே போய் முடியும் ஆகவே பொருளாதாரம் இல்லை முதல் இந்த நாட்டில் ஒற்றுமை இருக்குது இனங்கள் மதிக்கப்படுகிறது அவருடைய உரிமைகள் மதிக்கப்படுகிறது அவர்களுக்கான மொழிவாதி அடிப்படையில் அவர்களுடைய நிலத்தின் அடிப்படையில் உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே அந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கிறது என்று உலகம் கருதுகிற பொழுது இந்த நாட்டை தமிழர்கள் தமிழ் பேசுகின்ற தமிழ் மொழியை அடிப்படையாக கொண்ட ஒரு தேசிய இனமாகவும் சிங்கள மக்கள் சிங்கள மொழியை பேசுகின்ற சிங்கள தேசத்தை அடிப்படையாக கொண்ட தேசிய இனமாகவும் இந்த நாட்டை கட்டி கொளப்பதில் நாங்கள் இணைந்து பயணிப்பதற்கும் நல்ல பாதை கிடக்கும் விவகாரம் ஒரு பெரிய போராட்டத்திற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த காணி உரிமையாளர்கள் என்று பேசுகின்ற பொழுது எல்லா கட்சியினுடைய நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள் நாங்களும் இந்த இந்த உங்களுடைய ஊடக துறையின் ஊடாக பகிரங்கமாக நாங்களும் எல்லோருடனும் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம் அது ஒரு மிக முக்கியமான விடயம் காரணம் தைட்டு விகாரகனுடைய சில போராட்டங்களில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் பொலிஸாரால் தடுக்கப்பட்டும் கூட நான் உள்ளுக்கும் போய் இருந்த நாட்கள் உண்டு உள்ளுக்கொண்டு நான் சொல்கிறேன் அந்த விகாரகனுடைய இடத்துல ஆகவே நாங்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வோம் நான் ஏற்கனவே வட வலிகாமம் படத்தில் உள்ள எங்களுடைய முன்னாள் கௌரவ உறுப்பினர்களோடும் இதை பற்றி நேற்று பேசியிருக்கிறேன் தொடர்ந்து ஏனைய இடங்களில் இருக்கிற எங்கிற உறுப்பினர்களும் கலந்து கொள்வார்கள் நாங்கள் பெருமளவில் எங்களுடைய மக்கள் கலந்து கொண்டு அதனை அடையாளப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு உண்டு ஏனென்றால் இது ஒரு சட்டத்துக்கு முரணாக சர்வாதிகார முறையில் அமைக்கப்பட்ட ஒரு விகாரம் குறிப்பாக பலர்ந்து உதாரணம் காட்டுகிறார்கள் நம்புள்ளதில் அமைக்கப்பட்ட ஒரு காளி கோயிலை முப்பது ஆண்டு இருந்த காளி கோயிலை எப்படி சிதைத்து அளித்தார்கள் சட்டம் எப்படி பாய்ந்தது சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமானது அதுதான் ஜனாதிபதி இல்லை சொல்றார் நாங்கள் இந்த நாடு சமமான நாடு என்று சொல்றார் இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சமமானவர்கள் என்று சொல்றார் ஆகவே சட்டம் எல்லாருக்கும் சமனானது என்றால் இந்த விகாரம் உடைக்கப்படும் இது நான் இனவாத கருத்தால் இல்லை இது இனவாதத்துக்காக சொல்லப்படவில்லை எப்படி காளி கோயில் ஒடி உடைக்கப்பட்டதோ அது முரண்பாடு என்று சொல்லப்படுகிறதோ அவ்வாறு இது சட்டத்துக்கு முரணாக கை செக்யூரிட்டி சோன் உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்பட்டு மக்கள் அங்கு போக விடாமல் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நேரத்தில் மக்களுடைய காணியை பலாத்காரமாக பிடித்து அதில் விகாரை கட்டினது எந்த நாட்டினுடைய நியாயம் இது எந்த நாட்டில் இந்த சட்டம் இருக்குது ஆகவே மக்களை சமனாக மதிக்கின்ற ஜனாதிபதி இந்த நாட்டினுடைய ஏனைய அமைச்சர்கள் இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் உடனடியாக சட்டத்தின்படி இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் உதாரணமாக கீரிமலையில கூட இன்றைக்கு எங்களுடைய பல கோயில்கள் தலைசிவனுக்குள் அம்பிட்டு போயிருக்கிறது பல இடங்களில் இன்னும் மக்கள் சென்று வணக்கம் செலுத்த முடியவில்லை அம்மன் கோயில்கள் பலாபியினுடைய விஸ்தரிப்புக்குள் அகப்பட்டு போயிருக்கிறது விடுவிக்கப்படவில்லை எங்களுடைய வணக்க முறையில் தடுக்கப்பட்டிருக்கிறது குறுந்தூர் மலையிலே பிகாரை கட்டக்கூடாது என்று நீதிமன்றம் கட்டளை வழங்கிய பிற்பாடு அங்கு பிகாரை கட்டி எழுப்பப்பட்டிருக்கிறது அதனால் அந்த நீதவான் கூட நாட்டை விட்டு சரவணராஜா ஓட வேண்டிய சூழ்நிலை வந்தது இதுக்கு சட்டம் என்பது யாருக்கு சொந்தமானது இந்த நாட்டிலே ஒரு பகுதியினருக்கு பெரும்பான்மையினருக்கு மட்டும் சொந்தம் என்றால் அவர்கள் வைத்திருக்கலாம் சட்டம் சமனானது என்றால் அந்த சட்டம் தன் கடமையை வேகமாக செய்ய வேண்டும் ஆனால் சுயேச்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கட்டப்பட்ட பிறகு ஒரு விகாரையை இடிப்பது என்பது முட்டாள்தனமானது என்றும் இவர்கள் தையட்டி விகாரைக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்து அரசியல் செய்கிறார்கள் என்றும் நேரடியாக ஜனாதிபதியிடம் தெரிவித்திருந்தார் இது தொடர்பான ஒரு மக்களுடைய உரிமை பற்றி பேசுவது மக்களுடைய தேவைகள் பற்றி பேசுவது அக்கா தான் மக்கள் எங்களை தெரிஞ்சு விட்டது கைது விகாரியை பற்றி பேசக்கூடாதுன்னு மக்கள் சொல்ல இல்லையே குருந்தோ விகாரியை பற்றி நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிடலையே அல்லது நாங்கள் வெடுத்துநாடு மலையில் உள்ள சிவன் கோயில் இடித்ததை பற்றி பேசக்கூடாதுங்கிற மக்கள் சொல்ல இல்லை மக்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தெரிவு செய்து விட்டே என்றால் நாங்கள் நேர போய் பாராளுமன்றம் பேச இயலாது நாங்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறோம் நீங்கள் போய் பேசுங்கள் நாங்கள் அதை பேசியிருக்கோம் இல்லை நாங்கள் பேசுறது புல அவர் சொல்றது சரி என்றால் மக்கள் உங்களுக்கு தீர்ப்பை தரட்டும் அவர் தான் சரி என்றால் நீங்கள் கலைக்கிற புல நீங்கள் இப்படிதான் கைது கொண்டிருக்க போறீங்களா இல்லை அவர் தான் ஏதோ வந்து எல்லாத்தையும் நியாயபூர்வமாக செய்ய அந்த தீர்மானம் அந்த நீதிபதிகள் மக்கள் தான் போன தேர்தலில் பொழுது பெற்று மக்கள் தான் நீதிபதிகள் மக்கள் எந்த தீர்ப்பை முன்வைக்கிறார்களோ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் காலச்சூழலில் இயற்கையின் சூழலில் சில சில விச ஜந்துகள் வந்து போகத்தான் செய்யும் அந்த விச ஜந்துகள் வந்து போகிற பொழுது நாங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்வதும் அதனால் கடி உண்டால் அதுக்கு மருந்து தேடிக்கொள்வதும் வரலாறு பற்றி யோசிக்கலாம் மாவட்ட செயலர்கள் அப்படி கொடுக்க அது எப்படி தனியாருடைய காணியில் அமைக்கப்பட்டிருக்கிறது அதை விட இன்னும் அதில் பதினாலு ஏக்கர் காணியை தர வேணும் என்று எந்த அடிப்படையில் கொடுக்கிறது அப்படி கொடுக்க இல்லாது அதுக்கு நாங்கள் பூரணமான எதிர்ப்பை தெரிவிப்போம்